والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: يقال لصاحب القرآن: اقرأ وارتقي ورتل كما كنت ترتل في الدنيا فإن منزلتك عند آخر آية تقرأها بها، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. அல்லாஹ்வின் பேர் அருளால் பெரும் கிருபையால் ஜாமியா மின்ஹாஜுல் இஸ்லாம் ஷரியத் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு மிக சிறப்பான தீனுடைய பணிகளை, குறிப்பாக இந்த குர்ஆனை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த மகத்தான பணியை அல்லாஹ்வுடைய பேரருளாலும் தங்களை போன்ற நல்லவர்களின் ஒத்துழைப்போடும் மிக சிறப்பான முறையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய பேரருளால் பெரும் கிருபையால் இன்றைக்கு இங்கே திருக்குர்ஆனை முழுமையாக மரணம் செய்த ஹாஃபில்களாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் அத்தனை பேர்களும் குட்டி குட்டி சின்ன சின்ன பிள்ளைங்களாக தஞ்சை ரோடு பள்ளிவாசலிலே அவர்கள் உலா வந்த இந்த காட்சிகளை எல்லாம் நாம் நினைத்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவர்கள் எல்லாம் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையை கொண்டு இன்றைக்கு சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு இடத்தை அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருக்கிறார் என்றால், இதற்கு பாடுபட்ட உழைத்த உஸ்தாதுமார்கள், இதற்கு உதவி செய்யக்கூடிய தனவந்தர்கள், குறிப்பாக இந்த மதரசாவை உருவாக்கி கட்டி காப்பாற்றி பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான மௌலானா ஃபசுலுல்லா ஹசனி ஹசரத் அவர்கள், இவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் அவனது தகுதிக்கு தகுந்தாற் போல சிறந்த நற்கூலிகளை, உயர்வை, கண்ணியத்தை தந்து அல்லாஹ் சிறப்பிப்பானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பிள்ளைகளையும் இவருடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ்வுடைய பேரருளால் பெரும் கிருபையால் உலகத்திலேயே உலகத்தில் ஆக உயர்ந்த விருது என்ன இருக்கிறதோ, ஆக உயர்ந்த விருது என்ன இருக்கிறதோ அந்த விருது கொடுப்பதற்கு தகுதியான பிள்ளைகள் யார் என்றால் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் தான். குர்ஆனை மனனம் செய்தவர்கள் தான். உலகத்தில் ஏதாவது சின்ன சின்ன வித்தைகள், சின்ன சின்ன சாதனைகளை படைத்தால் அவர்களுக்கெல்லாம் அரசாங்கம், மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ அவர்களுக்கு விருதுகள் கொடுத்து சாதனையாளர்கள் என்று பரிசுகள் கொடுக்கிறார்கள். உண்மையிலேயே சாதனையாளர்கள் யார் என்றால் இவர்கள் தான். ஏனென்றால் இந்த குர்ஆன் வந்து இது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார், இன்னா சனுல்கி அலைக கௌலன் சகீலா, மிக பாரமான ஒரு சொல்லை நபியே உங்கள் மீது நாம் போட்டிருக்கிறோம் சொல்லலாம். இந்த குர்ஆனுடைய வஹி வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்துகள் இறங்கும் போது அவர்கள் இவ்வளவு அவங்களோட உடம்பு கனமாயிரும், அவங்க உடம்பிலிருந்து வேர்வைகள் முட்டு முட்டா ஓடுமா, அவங்க உடம்பு ரொம்ப பாரமாயிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எவ்வளவு பாரமாயிருந்தா சில சமயத்துல ஒட்டகத்துல போயிட்டு இருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒட்டக இந்த குர்ஆனுடைய வஹியின் சுமைய தாங்க முடியாம ஒட்டகம் உட்கார்ந்து இருக்கிறது. அவ்வளவு வலிமையான வார்த்தைகளைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த பிஞ்சு உள்ளங்களிலே அல்லாஹ் பதிய வைத்திருக்கிறான் என்றால் இது மனுஷனுடைய சக்தி அல்ல, இது அல்லாஹுடைய தனிப்பெரும் அருளை கொண்டுதான் இது நடக்கிறது. அந்த ஆயிஷா நாய் சொல்றாங்க, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய மடியில தலை வைத்து படுத்திருந்தாங்க. அப்ப நபிகள் நாயகத்திற்கு வஹி வந்துருச்சு. குர்ஆனுடைய வசனங்கள், குர்ஆனுடைய வசனங்கள் இறங்குறதுக்கு பேர் வஹின்னு சொல்றது. வஹி வந்துருச்சு. அவங்களுடைய தலை இவ்வளவு பாரமாயிருச்சு, இவ்வளவு கனமாயிருச்சு, எங்க என்னுடைய தொடையில் உள்ள எலும்பெல்லாம் ஒடிஞ்சிடுமோ நொறுங்கிடுமோ சொல்லி நான் அச்சப்படக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தலை பாரமாயிருச்சுன்னு சொல்றாங்க. அவ்வளவு கனமான ஒரு வார்த்தைகளைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே அல்லாஹ் பதிய வச்சிருக்கிறான். இது சாதாரண வந்து மனித சக்தியால் நடக்கிறது அல்ல, இது ஞாபக சக்தி உள்ளவங்களால இது நடக்காது. ரொம்ப ஞாபக சக்தி உள்ளவர், உலகத்தில் அதிகமான ஞாபக சக்தி உள்ளவங்களால் கூட குர்ஆனை மனப்பாடம் பண்ண முடியல. ஆனா எந்த பிள்ளைங்க இனிமே இது படிக்காது, இது பரீட்சையில ஃபெயிலா போச்சு, வீட்டுக்கு அடங்காத பிள்ளை அப்படின்னு சொல்லி ஓரம் கட்டப்படுகிற குடும்பங்கள்ல அந்த பிள்ளைங்க தான் மதரசாக்கு வர்றாங்க. அவங்களோட உள்ளத்துலதான் அல்லாஹ் குர்ஆனை கொண்டு வந்து பாதுகாக்கிறான், பத்திரப்படுத்துறான். நல்லா படிக்கிற பிள்ளை, கேவலமான பிள்ளைங்களை எல்லாம் துன்யாவுடைய கல்விக்கு அனுப்பிச்சிடுறாங்க பெற்றோர்கள். ஏன்னா சொல்லுன்னு சொல்லும் போது சொல்லும் போதே பத்தாவதுல ஒன்பதாவதுல சொல்லும் போதே பெற்றோர்கள் சொல்லுவாங்க, இந்த பாரு பாஸ் ஆனாதான் மேல படிக்க வைப்பேன், ஃபெயிலா போனா பாசால கொஞ்சம் சேர்த்து விட்டுருவாங்க அப்படி சொல்லி சேர்க்கப்பட்ட பிள்ளைங்களை கொண்டு அல்லாஹ் இந்த உலகத்துல மிகப்பெரிய தீனுடைய வேலைகளை எல்லாம் வாங்கியிருக்கிறான். அதனால இந்த பிள்ளைகள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், இதை நாமே பாதுகாப்போம் சொல்லு. இதை நாமே பாதுகாப்போம் சொல்றதுக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த பிள்ளைங்க தான் இவங்களெல்லாம். இவங்களை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து இந்த குர்ஆனை பாதுகாக்கிறான். ஒரே ஒரு ஹதீஸ் சொல்லி நிறைவு செய்கிறேன். நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு அமல் செய்தவங்களுக்கும் சொர்க்கத்துல ஒரு வாசல் அல்லாஹ் டிக்ளேர் பண்ணியிருக்கிறான். தொழுகையின் மூலமாக ஒரு மனிதர் சொர்க்கவாசி ஆயிட்டார் என்கிற அவர் பாபு சலாத்துன்னு ஒரு சொர்க்க வாசல் இருக்குது, அந்த வாசல் வழியாக போயிடுவார். தான தர்மங்கள் செய்து அதன் மூலமாக அவர் சொர்க்கவாசி ஆயிட்டார்னா பாபு சதகான்னு சொல்லி ஒரு வாசல் இருக்குது, அந்த வாசல் வழியாக சொர்க்கத்துக்கு போயிடுவார். அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்து போராடி அதுல தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டார்னா அவருக்கு பாபுல் ஜிஹாதுக்கு அல்லாஹ் ஒரு வாசல் வச்சிருக்கிறான், அந்த வாசல் வழியா அல்லாஹ் அவர் அனுப்புவான். நோன்பு வைத்து அந்த நோம்பின் வழியாக அவர் சொர்க்கத்துக்கு தகுதியுடையவர் ஆயிட்டார்னா அவரை பாபுர் ரையான் அல்லாஹ் ஒரு வாசல் வச்சிருக்கிறான், அந்த வாசல் வழியா அனுப்பிடுவான். ஆனா சொர்க்கத்தினுடைய வாசல்கள்ல பாபுல் குர்ஆன் சொல்லி ஒரு வாசல் இருக்குதா? இல்ல, வாசல் இல்ல. தொழுகை வாசல் இருக்குது, நோன்பு ரையான் வாசல் இருக்குது, ஜிஹாத் வாசல் இருக்குது, சதகா வாசல் இருக்குது. ஆனா குர்ஆன் வாசல்னு ஒண்ணு கிடையாது. ஏன் அல்லாஹ் தஆலா குர்ஆனுக்கு தனியா வைக்கலன்னு சொன்னா, இவங்களுக்கு இந்த சொர்க்கம் எதுன்னு சொன்னா இவங்க எத்தனை ஆயத்து ஓதுறாங்களோ அதுலதான் இருக்குது அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளைக்கு கியாமத்துடைய நாளையில சாஹிபுல் குர்ஆன், அவங்க எல்லாம் குர்ஆன் வாசிகள், இவங்களுக்கு பேர் வந்து சாஹிபுல் குர்ஆன். நம்ம குர்ஆனை மனப்பாடம் செஞ்சதுனால ஹாஃபிதுல் குர்ஆன், குர்ஆன் மனம் செய்தவரும் சொல்றோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுக்கு பேர் வைக்கும் போது சாஹிபுல் குர்ஆன் சொன்னாங்க. இந்த சாஹிபுல் குர்ஆன் அல்லாஹ் மறுமையில கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, இக்ரா, நீ ஓதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இக்ரா ஓது, வர்த்தகி ஓதி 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 உயர்ந்து கொண்டே போ, வரத்தில் நிறுத்தி நிறுத்தி ஓது. இந்த துன்யாவில எப்படி நீ ஓதி கொண்டிருந்தாயோ அது போல ஓது. நீ எந்த ஆயத்தில் ஓதி முடிக்கிறாயோ அதுதான் ஒரு சொர்க்கத்தினுடைய இடம் சொல்வார் அல்லாஹ். இவங்களுக்கு மட்டும் சொர்க்கத்துல இதுதான் டிக்ளேர் பண்ணல. ஒரு ஐநூறு ஆயத்து ஓதுனாங்க வைங்களேன், ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்து இருக்கு குர்ஆன்ல.
ஒரு ஐநூறு ஆயத்து ஓதுனா சொர்க்கத்துல ஐநூறாவது மாடியில இருப்பாங்க அவங்க, ஐநூறாவது உயர்ந்த அந்தஸ்துல. ஆயிரம் ஆயத்து ஓதுனாங்கன்னா ஆயிராவது தர்ஜால இருப்பாங்க. ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ஆயிரத்தி ஓதுனா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறாவது அந்த சொர்க்கத்தினுடைய உயர்ந்த இடத்துல அவங்க இருப்பாங்க. இவ்வளவு பெரிய பாக்கியம் வந்து அல்லாஹ் ஹாஃபில்களுக்கு தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். இங்க எப்படி அல்லாஹ் மறுமையில வந்து நீங்க எவ்வளவு தொழுதாலும் சரி, ஒரு தொழுகையாளியை கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா நீ உலகத்துல தொழுத மாதிரி இங்க தொழுதுங்க அப்படின்னு சொல்ல மாட்டான். உலகத்துல தொழுதியா இல்லையா, நீ தொழுது காமி. ஆனா ஒரு குர்ஆன் ஓதுறவரை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவா, உலகத்துல நீ எப்படி ஓதுனி அதே மாதிரி இங்க ஓதுன்னு சொல்லு. உங்களுக்கெல்லாம் மறுமையிலையும் ஓதக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அதனால இந்த பிள்ளைகள் அல்லாஹ்விடத்திலே பெரிய பாக்கியசாலியான பிள்ளைகள். இந்த பாக்கியசாலியான பிள்ளைகள் எங்க உருவானாங்கன்னா தாயின் கருவறை இருக்கும் போது அல்லாஹ் தஆலா இவங்களுக்கு எழுதிட்டான். தாயின் கருவறையில் இருக்கும்போது இவங்க வந்து உலகத்துல வந்து இப்படி எல்லாம் உருவாகல. அந்த தாயோ தந்தையோ ஏதோ ஏதோ ஒரு நொடியில எல்லாம் என்னுடைய பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக்கு, சாலிகான பிள்ளைகளாக்குன்னு ஒரு கண் சிமிட்ட நேரத்துல ஒரு துவா செஞ்சிருப்பாங்க. அந்த துவா அல்லாஹ்விடத்துல கபூல் ஆயிடுச்சு. தாயின் கருவறையில் இருக்கும் போது அல்லாஹ் தஆலா யார் யாருக்கு என்னென்னு எழுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு தாயின் கருவறையில் இருக்கும் போது உயிர் கொடுப்பதற்கு முன்னாலேயே இந்த பிள்ளை, ஒரு பிள்ளையினுடைய ஆயுள் காலம் எவ்வளவு, இதுக்கான ரிஸ்க் எவ்வளவு, இது வந்து நல்ல நல்ல செயலை செய்யுமா கெட்ட செயலை செய்யுமா, இது பாக்கியசாலி குழந்தையா துர்பாக்கியசாலி குழந்தையான்னு சொல்லி தாயின் கருவறையிலே எல்லாம் எழுதிடுறாங்க. இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து தாயின் கருவறையிலேயே சயீது பாக்கியசாலி என்று எழுதப்பட்ட பிள்ளைங்க. இதற்கு அடையாளம் தான் இங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்க உட்கார வச்சிருக்கிறான். இது இவர்களுக்கு சிறப்புன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவங்களை ஓத வச்சாங்க பாருங்க பெற்றோர்கள், இவங்களை மறுமையில அல்லாஹ் கூப்பிட்டு அல்லாஹ் ஒரு ட்ரெஸ் உடுத்துவாங்க அவங்களுக்கு. இப்படி ஒரு ட்ரெஸ் ஆட இங்க உடுத்தி வச்சிருக்கிறாங்களே, அது இதே மாதிரி பெற்றோர்களுக்கு அல்லாஹ் உடுத்துவான். அந்த ஆடை எப்படிப்பட்டதுன்னா இந்த முழு உலகத்தையும் காசு கொடுத்து வாங்க முடியாது, இந்த முழு உலகத்துக்கு ஈடாகாது. அவ்வளவு உயர்தரமான ஒரு ஆடையை அல்லாஹ் பெற்றோர்களுக்கு அல்லாஹ் உடுத்துவான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இவங்களுக்கு தனியா சிம்மாசனம் போட்டு அல்லாஹ் பெற்றோர்களை உட்கார வைப்பா, அவங்க தலையில அல்லாஹ் ஒரு கிரீடம் வைப்பா. அந்த கிரீடம் எவ்வளவு பிரகாசமா இருக்கும்னு சொன்னா, இந்த சூரியன் உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டா உங்க வீடு எவ்வளவு பிரகாசமாயிருமோ அவ்வளவு பிரகாசமான கிரீடத்தை இந்த பிள்ளைங்களுடைய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் வைப்பான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெற்றோர்களுக்கே அல்லாஹ் இவ்வளவு கண்ணியம் செஞ்சா இந்த பிள்ளைகளின் கண்ணியத்தை நான் எப்படி சொல்வதுன்னு சொல்றாங்க. எப்படிதான் சொல்றது, எவ்வளவு சிறப்பு இந்த பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஓதலைங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமா மதிக்கப்படுது. உள்ள படிச்சுட்டா ஒரு டிகிரி வாங்கிட்டானா அவர் சொல்ல பெரிய பெருமை பேசிக்கிறார். உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய மக்கள் யாருன்னா, எவர்கள் தங்கள் பிள்ளைகளை ஹாஃபில்களாக ஆக்கினார்களோ, எவர்கள் தங்கள் பிள்ளைகளை வந்து ஆலிம்களாக ஆக்கினார்களோ அவர்கள் தான் உண்மையில் பெருமைப்படக்கூடியவர்கள்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பிள்ளைகளுக்கு எந்த கல்வி ஞானத்தை குர்ஆன் தந்தானோ இவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இவர்களை உருவாக்கிய உஸ்தாத்மார்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இவர்களை ஓத அனுப்பிய பெற்றோர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இந்த மதரசாவுக்காக இத்தனை பிள்ளைகளை உருவாக்கினாங்களே, யாரெல்லாம் வந்து ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்திருந்தாலும் அவங்களுக்கு இதுல நன்மை பங்கு இருக்கு. ஒரு நேரம் அந்த ஒரு பருக்கையை சாப்பிட்டுருக்காங்க, அந்த ஒரு பருக்கையை சாப்பிட்டு ஓடிருக்காங்களா இல்லையா, அதுல எல்லாருக்கும் நன்மை இருக்குது. அதனால வந்திருக்கக்கூடிய தனவந்தர்கள், பெரியவர்கள் இந்த மதரசாவுக்கு எல்லா வகையிலும் நம்ம உறுதுணையாக ஒத்துழைப்பாக இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன்று நீ கற்றறிந்த ஆலிமாக ஆலிமாக இரு, அல்லது கற்பவனாக இரு, அல்லது கற்பவர்களுக்கு உதவி செய்பவனாக இரு, அல்லது கற்பவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பவனாக இரு. உலகத்துல ஒரு முஸ்லீம் நாலு மாதிரி தான் இருக்கணுமா? ஒன்று என்னவா இருக்கணும்? ஆலிமாக இருக்கணும், அல்லது இது போல கற்பவர்களாக இருக்கணும், அவ் சாமியர் அல்லது கற்பவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்கிற நிலையில இரு, அவ் முஹிப்பன் அல்லது கல்வியை நேசிப்பவர்களாக உதவி செய்பவர்களாக இருங்கள். நாலு அஞ்சாவது ஒரு நபராக ஆகிவிடாதீர்கள். வலா தகுன் ஹாமிசா, இந்த நாளில் சேராமல் அஞ்சாவதாக ஆகிவிடாதீர்கள். அஞ்சாவதாக நீங்கள் ஆனால் உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீர்கள் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு அழிவு நீங்களே தேடிக்கொண்டீர்கள். அஞ்சாவது யாருன்னா இந்த மாதிரி குர்ஆன் ஓதுறவங்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடியவர்கள், இதை இல்லாமல் ஆக்க செய்பவர்கள், இவர்களுக்கு தொல்லை தருபவர்கள், மார்க்க கல்விக்கு ஏளனமாக நினைப்பவர்கள், இவர்கள் அஞ்சாவது நபர்கள். இந்த நிலைக்கு ஆளாயிராம அப்படி ஆளானால் நீ அழிந்தே போனாய் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மதரசாவை கியாமத் நாள் வரைக்கும் நீடித்து நல்தரமாக்கி இந்த மாதிரி இன்னும் பல நூற்றுக்கணக்கான ஹாஃபிஸ்கள் ஆலிம்களை உருவாக்கக்கூடிய இது ஒரு பெரிய பல்கலைக்கழகமாக அல்லாஹ் ஆக்கி தந்த அருள்வானாக. இதற்கு உதவி செய்யக்கூடியவர்கள், உபகாரம் செய்யக்கூடியவர்கள், ஒத்துழைப்பு செய்யக்கூடியவர்கள் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நிறைந்த நற்கூலிகளை தந்து அருள் புரிவானாக என்று துஆ செய்து இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு தந்த ஹஜரத் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்கல்லாஹு கைரன் கசீரா.